ஏன் இந்த உலகம் இப்படி இருக்குது, ஏன் இந்த உலகம் இப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேட்போம். இந்த உலகங்கிறது அந்த வரைபடத்துல காமிக்கக்கூடிய ஒரு பொருளா, அது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு, நீங்களும் நானும் சேர்ந்ததுதானே இந்த உலகம். நம்ம தான் வேர்ல்டு. நம்ம மாறணும். ஏதோ யாரோ வந்து ஒரு அற்புதம் நடத்தி இந்த உலகம் மாறாதா அப்படின்னா அந்த அற்புதம் நமக்குள்ளதான் இருக்கு. இந்த உலகம் நல்லதா இருக்கணும் நான் எதிர்பார்த்தேன்னா it reflect me. நான் முதல்ல நல்ல விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சேன். ஆனா நம்ம எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இந்த உலகம் இப்படி இருக்கு, கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட நேர்மை இல்லாம இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட மன்னிப்பு தன்மை இல்லாம இருக்கிறாங்க. அந்த உலகம்ங்கிறது நம்மளை விட்டு ஒரு தனி ஒரு பொருள் அல்ல. பொதுவாக சைக்கலாஜிக்கலா சொல்றதாக இருந்தால் உண்மையிலேயே நம்மை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் நம்முடைய செல்களுக்கு, நம்முடைய பாடிக்கு வந்து தெரியாது. நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், how we assume it, இது இப்படிதான் நடக்குது அப்படின்னு நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்துதான் அந்த மூளையிலிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம செல்ஸுக்கு போகும். அதை பொறுத்துதான் நம்முடைய ஹார்மோன் செக்ரீட் ஆகி நம்மளிடமிருந்து அந்த இமோஷன்ஸ் வெளிப்படும். இவங்க என்ன இன்சல்ட் பண்றாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்குள்ள அந்த விஷயம், அதை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு உங்களுக்குள்ள கோபமும், இதை விட அதிகமாக நான் அவமானப்படுத்தணும் அவங்கள அப்படிங்கிற மாதிரி உங்களோட வேல்யூ சிஸ்டம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அதற்கான செயல்பாடும் உங்களிடமிருந்து வெளிப்படும். இதுவே இவங்க தெரியாமல் செய்கிறார்கள், அறியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன், அல்லது நல்ல வேளை நான் மெச்சோர்டா இருக்கிறேன், இது இந்த விஷயம் என்னை அஃபெக்ட் பண்ணக்கூடாது. அவர்கள் எப்படி அவர்கள் கொள்கையிலிருந்து மாறவில்லையோ அதே போல் நான் என்னுடைய கொள்கையிலிருந்து, என்னுடைய அறத்திலிருந்து நான் மாற மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய மூளை அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க, உங்களுடைய பாடியில அதற்கான சேலஞ்சை ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தி வந்து எழும். உங்களிடமிருந்து அது பல பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஆனா நம்ம வந்து அவங்க ஸ்ப்ரெட் பண்ண அனுமதிக்கணும், நம்மையும் சேர்த்து அது வந்து ஆளுமை பண்றதுக்கு நம்ம அனுமதிக்கணும். சோ அந்த இடத்தை நம்ம சரியாக புரிந்து கொண்டால் இந்த அறம் தோல்வி அடைக்கிறதுக்கு நாம ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டோம்.